Welcome to Namma Veetu Varieties. சாதத்துக்கே சண்டைக்கார சுவை இது. நம்ம ரைஸ் வெரைட்டியில் செய்வதெல்லாம் வரகரிசியில் ட்ரை பண்ணி பாருங்கள். ருசியோ ருசி, சுவை மட்டுமில்லை ஹெல்த்தியும் கூட. Varagu Bisibelabath ருசி குறையாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பிசிபெல்லாபாத்னாவே வந்து அதில் வெஜிடபிள்ஸ் தான் நிறையா இருக்கணும். நம்ம நிறையா வெஜிடபிள்ஸ் எடுத்தோம்னா அந்த ரைஸோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் ஒரு கிளாஸ் வரகுக்கு ஒரு கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை ஒரு அஞ்சாறு தண்ணியில் கழுவுனா தான் வெள்ளையாக வரும். ஸ்டெயினர் வச்சு கழுவிக்கோங்க. அப்போது சிறுதானியம் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ கழுவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கிறேன். நம்ம ரெண்டு கிளாஸ் அரிசி ஒரு கிளாஸ், வரகு ஒரு கிளாஸ், இப்போ நாலு கிளாஸ் தண்ணி ப்ளஸ் ரெண்டு கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றணும். நம்ம எத்தனை கிளாஸ் எடுத்தாலும் ரெண்டு கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கணும் பிசிபெல்லாபாத்துக்கு மட்டும். இப்போது நான் குக்கரில் தண்ணி சேர்த்துட்டு எல்லா காய்கறியும் சேர்த்துக்கிறேன். கேரட், பீன்ஸ், நூக்கல். நூக்கல் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பிசிபெல்லாபாத். எல்லாமே ஒரே சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பட்டாணி இருந்துச்சுன்னா ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட மொச்சை இருக்குது, மொச்சை சேர்த்துக்கிறேன். இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போது நான் கழுவி ஊற வச்சுருந்த வரகையும் துவரம் பருப்பையும் இதோட சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி இது எல்லாம் சேர்த்து குக்கரை மூடி மூணு விசில் வச்சு எடுத்தால் போதும். சூப்பராக இது வெந்து வந்துடும். இது வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அதே மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த தாளிப்பில் தான் பிசிபெல்லாபாத்தோட டேஸ்ட்டே இருக்குது. கடுகு, உளுத்தம் பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கடலைப்பருப்பு, இது எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரை வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி இதோட சேர்த்துக்கலாம். ஒரு அரை கேப்சிகம் வந்து இதோட கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கேப்சிகம் ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் ஒரு மூணு காஞ்ச மிளகாய் இதோட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். அந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா கொதிக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சிச்சுன்னா அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இந்த புளி தண்ணியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா பிசிபெல்லாபாத் பவுடர் இதை வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு கிளாஸ்க்கே அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அதில் தான் வந்து காரம் எல்லாமே இருக்குது. இதை லைட்டாக வதக்கி விடலாம். இது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவல் இதையும் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அது லைட்டாக ஒரு பபிள்ஸ் மாதிரி வரும். அந்த அளவுக்கு கொதிக்க விட்டால் போதும். ஏன்னா இது ரொம்ப கொதிச்சிச்சுன்னா அந்த ஸ்மெல், அந்த ஃப்ளேவர் அதெல்லாம் போயிடும். லைட்டாக ஓரளவுக்கு பபிள்ஸ் வந்த உடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வேக வச்ச அரிசி, பருப்பு, காய்கறிகள் எப்படி வெந்திருக்குன்னு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வரகரிசி, பருப்பு, காய்கறி இதெல்லாம் இந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருக்கு. கொஞ்சம் தண்ணி கன்சிஸ்டன்சியோடு இருக்குது. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க.
இப்போ நம்ம வதக்கி வச்ச மசாலாவை இதோட சேர்த்து கலக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டு மூடி போட்டு வச்சு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான பிசிபெல்லாபாத் செம்மையாக இருக்கும். ரைஸ் என்ன டேஸ்ட்டில் இருக்கோ அதே டேஸ்ட்டில் தான் இந்த வரகரிசியும் இருக்கும். மில்லட்ஸில் எப்போவுமே தோசை, இட்லி, கஞ்சின்னு கொடுக்காம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் எல்லாருமே மில்லட்ஸை விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.